ஹாய் ஹாய், ஃப்ரீயா இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi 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 Jeeva, hi. என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? நேற்று கொஞ்சம் வெளியில போயிட்டேன், அதனால வந்து லைவ் வர முடியல ஆக்சுவலா. சாப்பிட்டியா ஜீவா? சாப்பிட்டாச்சா? ஃபர்ஸ்ட் ஆளா வந்து இன்னைக்கு அட்டண்டன்ஸ் போட்டேன் லைவ் போட்ட உடனே. ஹாய் ஹாய், ஃப்ரீயா இருக்கிறவங்க வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன பண்றீங்க எல்லாரும் சொல்லுங்க. மழை இங்க நேற்றுலாம் செம்ம மழைங்க. ஹாய் சீனு, ஹாய். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? லைவ் லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி. இங்க நேற்று மழை பெஞ்சதுனால டவர் வேற சரியா கிடைக்க மாட்டேங்குது. ஸோ என்ன பண்றீங்க எல்லாரும் சொல்லுங்க. Thank you so much for the like Seenu. சாப்பிட்டியா? என்ன பண்ற? உங்க ஊர்ல நேற்று மழை பெஞ்சுதா? செம்ம மழை எங்க ஊர்ல அடிச்சு காலையில வரைக்கும். என் பையனுக்குலாம் ஸ்கூலே லீவ் விட்டாங்க பெஞ்சு மழையில இன்னைக்கு. அந்த அளவுக்கு செம்ம மழைங்க. எங்க அம்மா உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ஊசி போடணும் அக்கா அனுப்புறாங்க. அம்மா நீ போட்டு விடுவியா என்று கேட்டதுக்கு அந்த கதையை தூக்கி அக்கா. நான் சாப்பிட்டேன் சீனு. எங்க அம்மா அந்த கதையை தூக்கி அக்கா. புரியலையே ஜீவா, நீ என்ன அனுப்பிச்சிருக்க நீ? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அம்மா ஊசி போடணும்னு சொன்னாங்களா? எனக்கு ஆனா நான் நல்லா தானே இருக்கேன். எனக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து ஜுரம்லாம் வராதுப்பா, ரொம்ப ரேர் தான். எனக்கு தெரிஞ்சு 28 இயர்ஸ்ல ஒரு 5 டைம் 6 டைம் வந்திருக்கும், அவ்வளோதான். எனக்கு ஃபீவர்லாம் அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. எங்க அம்மா கிட்ட கேட்டதுக்கு அந்த கடைக்கு ஊசி போட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, சரி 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 சரி, கண்டிப்பா ஊசி போட்டு வரேன். கொரியர்ல அனுப்பிச்சு விடுறேன் அந்த ஊசியை, நீயே போட்டுக்கோ, உனக்கு வலிக்காத மாதிரி. ஓகே.
ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. நேற்று கொஞ்சம் வெளியில் ட்ரிச்சி வரைக்கும் போயிட்டேங்க. அதனால் வந்து நேற்று லைவ் போட முடியல, வீடியோ சரியாக போட முடியல. போயிட்டு ஈவினிங் ஆயிடுச்சு வரத்துக்கு. ஸோ அதுக்கு மேலே நைட் லைவ் போடலான்னு பார்த்தா மழை, சரியான மழை. சரி கரண்ட் இடையில கரண்ட் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு நேற்று லைவ் போடவே இல்லை. அந்த அக்கா கிட்ட போய் ஊசி போட்டு வா அக்கா. ஓ, என்கிட்ட வந்து ஊசி போட்டு வா அப்படின்னு சொல்லி அம்மா சொல்றாங்களா? அதானே சொல்ற? வா வா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி டாக்டரா தான் இருக்கா, ஊசி போட்டு விட சொல்றேன். வா வா, ஊசி போட்டுக்கலாம். என் ஃப்ரெண்டு இருக்கா டாக்டரா, அவள்கிட்ட சொல்லி ஊசி போட்டு விட சொல்றேன். ஹாய், ஃப்ரீயாக இருக்கவங்க லைவ் ஜாயின் பண்ணுங்கப்பா. கமெண்ட் ப்ராப்ளம், இது சாரி டவர் ப்ராப்ளமாக இருக்கு வேறு. நீங்கள் பண்ணுற கமெண்ட் எல்லாம் எனக்கு வருதா என்னன்னு ஆக்சுவலாக தெரியல. சப்போஸ் நீங்கள் யாராவது கமெண்ட் போட்டு அந்த கமெண்ட் எனக்கு ரிசீவ் ஆகி நான் படிக்கலைன்னா ஸோ வந்து கோச்சுக்காதீங்க. மேபி டவர் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். சாப்பிட்டேன் ஜீவா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. Saravanan, Saravanan hi. Saravanan hi. ஹாய்ங்க, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இந்த ஒரு நாள் கேப் விட்டு லைவ் போட்டாலே இந்த வியூஸ் ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கு. கண்டினியூவாக நம்ம லைவ் போட்டோம்னா வியூஸ் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. பட் கேப் விட்டு விட்டு லைவ் போட்டோம்னா கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் வருது, லைவ் வியூஸ் ப்ராப்ளம் வருது. லைவை லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி. ஒரு சகோதரன் கேட்கிறேன் சாப்பிட்டீங்களா என்று. அது நான் சொல்லிட்டேன் சார் ஜீவா, நான் சொன்னேன் சாப்பிட்டீங்களாக்கான்னு கேட்டதுக்கு நான் சாப்பிட்டேன் ஜீவா, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கூட நான் கேட்டேன். ஃபேன் ஓடுறதுனால மேபி உங்களுக்கு காதுல விழல. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? என்னோட பேர் வந்து பானுப்ரியா. நான் சொன்னேன் ஜீவா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? இல்லை ஃபேன் ஆஃப் பண்ணவா? வேர்க்குது, அதனால தான் ஃபேன் போட்டு உட்காந்துருக்கேன். உள்ள பாப்பா தூங்குறா, உள்ள உட்காந்து கத்துறேன்னா அவ ஏஞ்சிப்பா சீக்கிரம், அதனால வெளியில உட்காந்துருக்கேன். ஓகேப்பா.
என்ன பண்ணிட்டு இருக்க? மழை பெஞ்சதா உங்க ஊர்ல எல்லாம் நேத்து? இங்க செம்ம மழை அடிச்சு ஊத்திருச்சு மழை. நைட்டு ஆரம்பிச்ச மழை காலையில வரைக்கும் பேஞ்சுட்டே இருந்தது. ஹாய்ங்க, ஃப்ரீயா இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன பண்றீங்க எல்லாரும்? கமெண்ட் பண்ணுங்க. நோ அக்கா, மழை இல்லையா? ஐயோ, எங்க ஊர்ல செம்ம மழைங்க. ஸ்கூலே லீவ் விட்டாங்க பேஞ்ச மழைக்கு. என் பையன்லாம் வீட்டுல நல்லா ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கான். எனக்கு தான் தலைவலியா இருக்கு அவனை சமாளிக்கிறது. வாரத்துல 2 நாள் லீவ் விடுறாங்க. அந்த 2 நாளே என்னால சமாளிக்க முடியல. இதுல எக்ஸ்ட்ரா வேற லீவ் விடுறாங்க. எப்படி சமாளிக்கிறது சொல்லுங்க? ரொம்ப கஷ்டம் இந்த குழந்தைங்களை வந்து மேனேஜ் பண்றது. எப்பா என்னன்னு தெரியல. இப்பெல்லாம் லைவ் வந்தாலே தூக்கமா வருது. வியூஸ் ரொம்பவே கம்மி பண்ணிட்டாங்க, ஏன்னு தெரியல. நான் ஊர்ல இருந்து லைவ் போட்டப்பெல்லாம் வியூஸ் நல்லா இருந்துச்சு. இப்போ என்னன்னு தெரியல, சரியா லைவ் வந்து வியூஸே போக மாட்டேங்குது. நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல லைவ் போடுறப்ப வந்து ஓரளவுக்கு வியூஸ் நல்லா இருக்கு. நம்ம எதிர்பார்த்து ஒரு டைமிங் செட் பண்ணி உட்காந்து லைவ் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து வியூஸ் ரொம்பவே கம்மியாயிடுது. கமெண்ட் பண்றீங்களா? இல்ல எனக்கு தான் ரிசீவ் ஆகலையா? டவர் ப்ராப்ளம்னால என்ன பிரச்சனைன்னு தெரியல ஆக்சுவலா. யாராச்சும் ஏதாவது ஒரு கமெண்ட் போடுங்க, எனக்கு வருதான்னு பாக்குறேன் கமெண்ட். அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு கமெண்ட். காலையிலே லைவ் போட்டா தூக்கமா வருதையா? தினேஷ் பிரணவ் ஹாய். ஹாய்ங்க, ஹாய் ஹாய். நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க.
ரோடு வந்து மிச்சம் ரோட்டுக்கு இது பண்றாங்களா?
இப்போ வந்து இந்த இடத்துல ஆக்சுவலாக டவர் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். நான் வந்து பிளேஸை மாற்றலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா, இன்னும் வச்சு போட்டு வச்சிருக்காங்க.
ஹாய்ங்க, இப்போ சொல்லுங்க. ஹாய்.
ரொம்ப டயர்டாக வருது. ஹாய் சரவணன், ஹாய். மாடிப்படி ஏறி வந்தது மூச்சு வாங்குதுங்க. ஐயோ கடவுளே, ரொம்ப டேமேஜ் ஆயிட்டேன் நான். இதனாலேயே சீக்கிரமா வெயிட் லாஸ் பண்ண போல இருக்கு. ஒரு 10-12 ஸ்டெப் ஏறி வந்ததுக்கே என்னால் முடியல, மூச்சு வாங்குது. நேற்று லைவ் போடாமல் இன்னைக்கு லைவ் வரவும் வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கு. ஹாய் ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. பானு எதுக்கு மாடிக்கு போற? கீழே டவர் கிடைக்கல சரவணன் சரியா. மழை நேரத்துல செம்ம மழை பெஞ்சுது. இன்னைக்கு காலையிலயும் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்பதான் அப்படியே மழை விட்டுருக்கு. அதனால நான் உட்கார்ந்த இடத்துல டவர் கிடைக்கல. வேற எங்கேயாவது போனா வெளியில வேற எங்கேயும் லைவ் போட முடியாது. அதனாலதான் மாடிக்கு வந்துட்டேன். ஒரு மாதிரி லைவ் வந்தாலே தூக்கமா வருது, என்னன்னு தெரியல. லைவ்லாம் போட்டா கடகடன்னு மெசேஜ் வந்தாதான் வந்து. Hi hi hi. இங்கேயும் டவர் ப்ராப்ளமா? எனக்கு மெசேஜ் வரவே இல்லையா? என்ன ப்ராப்ளம்? பக்கத்துல ஏதாவது டவர் தான் அது மேலே ஏறு. நீங்க வேற, வீட்டுல 10 ஸ்டெப்பு மாடிப்படி ஏறி வந்ததுக்கே எனக்கு மூச்சு மேலே கீழே வாங்குது. இதுல நான் டவர் மேலலாம் ஏறினேன்னு வச்சுக்கோங்க, ஏறி நின்னோடனே விழ வேண்டியதா. அதுல இருந்து முடியல, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு காலையிலேயே. தூக்க சோலையா என்னன்னு தெரியல. பாருங்களேன், மங்கி காட்டவா? ஒரு குட்டி குரங்கு இருங்க வரேன், இன்னும் கிட்டக்க வரல. குரங்கு தொல்லைகள் அதிகமாயிடுச்சுங்க எங்க ஊர்ல இப்பெல்லாம். அசால்ட்டா வந்து டப்புன்னு ஏதாவது எடுத்துட்டு போயிடுது. நேத்தா முந்தா நாள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கவர்ல 5 முட்டையோ ஏதோ வாங்கி வச்சிருந்தாங்க. அப்படியே கவரோடு தூக்கிட்டு போயிடுச்சு 5 முட்டையும். இங்க பாருங்களேன் லைவ்ல நான் ஒரு குட்டி குரங்கு காட்டுறேன் பாருங்க. ஐயோ போயிடுச்சுங்க.
நான் காமிச்சோடனே அந்த குரங்கு போயிடுச்சுங்க. ரிட்டர்ன் வந்துச்சுன்னா காட்டுறேன். ஒரு குட்டி குரங்கு ஒன்று இருக்கு இப்போதைக்கு. குட்டி போட்ட குரங்கு போல இருக்கு. குட்டியா அழகா ஒரு குரங்கு இருந்துச்சு. நான் சாப்பிட்டேன் சரவணன். பாப்பா சாப்பிட்டா. நீங்க சாப்பிட்டீங்களா? லைவ் லைக் பண்ணாதவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் ஒரு மாதிரி ஸ்லோவாக போதா, அதனால அப்படியே தூக்கமாக வருதுங்க. மரத்துல ஏறிட்டு இருக்கு குரங்கு. அந்த குட்டி குரங்கும் அழகா மரம் ஏறுது. ஹாய் ஹாய், உங்க சொந்தக்காரங்க தானே அது? ஆமாங்க ஆமாங்க, எங்க சொந்தக்காரங்க தான். எங்க சொந்தக்காரங்க இல்ல, நம்ம சொந்தக்காரங்க, நம்மளோட முன்னோர்கள். இங்க பாருங்க, இங்க பாருங்க. பாத்தீங்களா குரங்கு? அந்த குட்டி குரங்கு பாருங்க, மறுபடியும் வந்துருச்சு. பாத்தீங்களா? குழந்தைங்க தான் ஒரு இடத்துல உட்காராதுன்னு பார்த்தா குரங்குல உள்ள குட்டி கூட ஒரு இடத்துல உட்கார மாட்டேதுங்க. இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு தான் இருக்கு அந்த குரங்கு. ஆக்சுவலா வந்து இது ஒரு வீடியோவா கூட நம்ம எடுத்து போடலாம் போல இருக்கு. நல்லா இருக்கு ஒரு மாதிரி நல்ல கியூட் பாண்டிங்.
உண்மையிலேயே நல்லா இருக்குங்க. அந்த குட்டி குரங்கு ஏதோ காயம் இருக்கு போல இருக்கு, அது அழகா தடவிலாம் போகுது. மழையில நல்லா நனைஞ்சிருக்குங்க. Murugesan ma'am good morning. Good morning brother, good morning. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு குட்டி குரங்கு இப்போதாங்க அழகாக காட்டினேன். Loki Loki hi. என்னோட ஹைட்டு கேட்குறீங்களா? 155 centimetre brother. ஆனால் எனக்கு இதில் எவ்வளோன்னு தெரியல. அக்கா நீங்கள் தான் எனக்கு ஊசி அக்கா. ஓகேப்பா ஓகேப்பா. நான் குரங்கு காட்டினேன், என்னை பார்த்தியா? மேம் டுடே உங்கள் face very beauty ma'am. Thank you so much, thank you so much Murugesan, thank you. Live like பண்ணிவிடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்க, ஐயோ ரெண்டு குரங்கு வருதுங்க, ரெண்டு குரங்கு வருதுங்க. இங்க பாருங்க, ரெண்டு குட்டி குரங்கு பாருங்களேன். ரெண்டு குரங்கு ரெண்டு குட்டி வச்சிருக்குதுங்க. ரெண்டு குரங்கு ரெண்டு குட்டி வச்சிருக்கு. வெளியில போய் விளையாடுப்பா. பாத்தீங்களா, கியூட்டா இருக்குல்ல? என்னோட ஏஜ் வந்து 28ங்க. என்னோட age 28. Thank you so much Murugesan. Banu இந்த வீடு காலியா? காலிலாம் இல்லைங்க, மேலே தான் எங்கள் அண்ணன் தங்கியிருப்பான். இது எங்கள் அண்ணனோட ரூம். நல்லா இருக்குங்க உண்மையிலேயே. இந்த குரங்கையும் குட்டி குரங்கையும் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக entertainment டாக இருக்கு. அந்த வீடியோஸில் தான் இந்த மாதிரிலாம் குரங்கு குட்டி குரங்குலாம் நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு ரொம்ப கிட்டவே பார்க்குற மாதிரி இருக்கு. என் பையனை வச்சுட்டு ஒரு லைவ் கூட போட முடியல. அக்கா வந்து பிடுங்கிட்டு, அப்போ வந்து மொபைலை பிடுங்கிட்டு, மொபைல்லாம் பிடுங்காது, ஏன்னா ஜன்னல் இருக்கு, ஜன்னலை தாண்டி உள்ள வர முடியாது. போப்பா. அப்புறம் குரங்கு குரங்கு குரங்கு, அங்க பாரு குரங்கு. ஆஹா, இங்க பார்க்க கூடாது, அங்க பாரு குரங்கு, குரங்கு பாரு, குட்டி குரங்கு இருக்கு பாத்தியா? என் பையன் ரொம்ப என்ஜாய் பண்றான். குரங்கு பாரு. மொபைல்லாம் புடுங்க முடியாது.
வினோத் பாபு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடனுங்க. இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. மழை நைட்லேருந்து பெஞ்ச மழை நிற்கவே இல்லை. அதனால இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க அவங்க ஸ்கூல். ஹாய் சொல்லு குரங்குக்கு, ஹாய் சொல்லு. அங்கே ஒரு குட்டி குரங்கு ஒன்று பார்க்குது பாரு. ஹாய் ஹாய், அந்த குட்டி குரங்கு பார்க்குதுங்க எங்களை. ஓகேப்பா லோக்கி. என்னோட ஏஜ் 28ங்க. 28 28. குரங்குடா உள்ள வந்துடும். அந்த முன்னாடி கதவை சாத்தி வச்சிருக்கியா இல்லையா? உள்ள வந்துடும் குரங்கு. மேம் உங்களுக்கு hair, thank you so much Murugesan. இன்னைக்கு கொஞ்சம் அழகா இருக்கீங்க, சூப்பர்மா. Thank you Vinod Babu, thank you so much. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம. சிவா உங்களுக்கு 21 ஏஜ் தானே? இல்லை ஏங்க இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரில. 28ன்னு கம்மியாக பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லி தான் நிறைய பேர் ஏன்னா அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் என்னடான்னா அப்படியே ஆப்போசிட்டாக சொல்றீங்க. நிஜமாலுமே எனக்கு வந்து 28 தாங்க ஆகுது. Thank you Murugesan, thank you. Live like பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதவங்க. ரெண்டு குரங்கு உட்காந்து குட்டி குரங்கோட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கு. பேன் பார்த்துட்டு இருக்குதுங்க குரங்கு இன்னொரு குரங்குக்கு. ஃப்ரீயா இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கவே சங்கவே எப்படி நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. எல்லாம் பிஸியா இருக்காங்க. இந்த வாரத்தோட அவளுக்கு கிளாஸ் முடியும், அடுத்த வாரத்துலேருந்து ஃப்ரீ ஆயிடுவா. குட்டி குரங்கு எட்டி பார்க்குது நான் சவுண்டு விட்டவனே. கதவு ஜன்னல் எல்லாம் பூட்டி உட்காருங்க, என் வீட்டுக்குள்ள ஒடியாந்து விடும். எங்க வீட்டு சமையல் கட்டுலயும் வந்திருக்கிறதாக்கா, அதனால பார்த்து சேஃப்டியா இருக்கும். உண்மைதாங்க. எங்க வீட்லயே கீழெல்லாம் வந்துருங்க. கதவு லைட்டா திறந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, குரங்கு உள்ள பூந்துரும். குரங்கு கொஞ்சம் வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோ தான். அந்த குட்டி குரங்கு அப்படியே ஆச்சரியமா பாக்குது. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. ஒரு மாதிரி ஜாலியா இருக்குங்க. லைஃப் போடலன்னா நின்றுட்டு வேடிக்கை பார்க்கலாம். குரங்கு பண்ற வேலையெல்லாம் சேட்டை, குரங்கு சேட்டை. இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் எப்பயாவது தான் கிடைக்கும் குட்டி குரங்கோட அதுவும் பார்க்கறதுக்கெல்லாம். ஓகே முருகேசன், ரொம்ப thank you. நீங்க வந்து பயங்கரமா புகழ்றீங்க. ஊ இங்க வரக்கூடாது, லைவ்ல முகத்தை காட்டக்கூடாது. அங்க பாரு, அங்க பாரு. என்ன நீ எப்படி மேல வந்த? அம்மா மேல இருக்கேன்னு உனக்கு யார் சொன்னா? ஊ வச்சுக்கோ. நெயில் பாலிஷ் கீழே ஊத்துறேன்னா அடி வாங்குவ. வை. மேம் நீங்க வேலூர் வருவீங்களா மேம்? இல்லப்பா, எனக்கு வேலூர்ல வேலையே இல்லைங்க. ஏதாவது வேலை இருந்தால் தான். ஒரே ஒரு டைம், அதுவும் 8th standard படிக்கும்போது வந்திருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் வேலூர் வந்ததில்லை. ஹாய் ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, மதியம் என்ன சாப்பாடுன்னு கேட்குறீங்களா? மதியானம் வந்து சாப்பாடு ரசம், பீன்ஸ் கேரட் பொரியல். மேம் நீங்கள் நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஒரு மாதிரி லைவ் ரொம்ப டல்லாக போகுதுங்க. காதுலயே வாங்க மாட்டேதுங்க, ரெஸ்பெக்டே பண்ண மாட்டேது குரங்கு. கூப்பிட்டா அப்படியே உட்காந்துருக்கு. Ma'am how you ma'am? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரி ஓகேங்க. நான் வந்து இப்போதைக்கு நான் லைவை முடிச்சுக்கிறேன். ஏன்னா லைவ் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகுது. அதுவும் இல்லாமல் என் பையன் வேற வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறான். திருப்பி வந்து நான் மத்தியானமாக லைவ் வரேன். அந்த லைவ்ல வந்து கண்டிப்பாக எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அம்மா சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்க சரவணன், சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க. சரி, நான் இப்போதைக்கு லைவ் முடிச்சிருக்கேன் சரவணன். இங்கே தம்பி வேற ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறான். ஸோ அதனால இங்கே பாருங்க, லைவ்லலாம் வேற முகத்தை காட்டுறான். ஸோ அதனால நான் அப்புறமா வரேன். Okay, bye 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 bye.